Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ எலெக்ஷன் வந்து ஆல்மோஸ்ட் கடைசி கட்டத்துக்கு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து கன்னியாகுமரிக்கு பயணம் மேற்கொள்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சதுமே நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கண்டனம்லாம் தெரிவித்தாங்க. அவர் கன்னியாகுமரிக்கு வந்து என்னென்னலாம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்டெல்லாம் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் வலுக்க ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இந்த அவரோட இந்த பயணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் பயத்தில் இருக்கார். நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், பாஜகவே வெற்றி பெற்றால் கூட மோடி வந்து பிரதம மந்திரி ஆவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்கிறத நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கோம். உங்களுக்கே தெரியும். 75 வயசு ஆகிடுச்சு, 2 முறை சீஃப் மினிஸ்டர், 2 முறை பிரதம மந்திரி. இதுக்கு மேலே RSS விதிகள் பிரகாரம் அவர் பதவியில் இருக்க முடியாது. அது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. கட்சிக்குள்ளாரே அந்த பேச்சு அடிபட்ட ஆரம்பித்ததுக்கு தான் அந்த நிதின் கட்கரி விவகாரம், ஆதித்யநாத் விவகாரம் எல்லாம் வந்தது. அதை வந்து அவர் கூடவே இருந்து அவரை உருவாக்கின கெஜ்ரிவால், மோடிங்கிற ஒரு ஆசாமியை பிரதம மந்திரி வரலும் உருவாக்குனது 2 பேர். அத்வானி ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்காக தனியாக ஒரு படம் மாதிரி அமைச்சு அவரை வந்து பிரதம மந்திரி போஸ்ட்டுக்கு கொண்டு வந்தது பாடுபட்டது கெஜ்ரிவாலும் அண்ணா ஹசாரேயும் தான். அதுவும் உங்களுக்கு தெரியும். பாம்பின் கால் பாம்பரியும். அதனால் இப்போ கெஜ்ரிவாலுக்கு தான் மோடியை பற்றி தெரியும், கெஜ்ரிவாலுக்கு தான் RSSஐ பற்றி தெரியும். அவர் தெளிவாக சொல்லிட்டார், அவர் இருக்க மாட்டார்னு. இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம கதை ஓவர் அப்படிங்கிறதுனால தான் இப்போ என்ன பண்ணுறாருனாக்க, ஜெயிச்சா கூட நம்ம மந்திரி ஆக பிரதம மந்திரியாக இருக்க முடியாதவங்கிற பயத்தில் தான் எல்லா சாமியும் கும்பிடுறாரு, எல்லா இடத்துக்கும் போகிறாரு, எதை உளர ஆரம்பிச்சிட்டாரு. கடைசி இப்போ சமீப காலமாக அவருடைய பேச்சுக்கள் பூராவுமே உளறல்கள் தான். நான் ஏற்கனவே சொன்ன அவர் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ அதனுடைய யாரோ சொல்லியிருப்பாங்க மனநிலை பாதிக்க அவருடைய, அதுக்கு நான் சொன்ன ட்ரீட்மெண்ட்டு சைக்காட்ரிக் சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் தான் அதுக்கு தேவை. அவங்க சொல்லியிருப்பாங்க, மெடிடேஷன் மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங், அந்த மனநிலை பாதிப்பு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. அதுக்கு நல்ல இடமா பார்த்துருக்காரு. விவேகானந்தர் பாறை வந்து ஒரு அருமையான இடம். நீங்கள் அங்கே போனீங்கன்னா தெரியும். அது கடலுக்கு மத்தியில் இருந்தால் கூட அந்த மண்டபத்துக்குள்ளார போனீங்கன்னா ஒரு அமானுஷ்யமான ஒரு அமைதி இருக்கும். ஒரு அதாவது அந்த அமைதியை எப்படி வர்ணிக்கிறதே தெரியும். ஒரு ஸ்பேஸுக்கு போயிட்டோம்னா, ஒரு விண்வெளிக்கு போயிட்டோம்னா எப்படி ஒன்றுமே இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு. நான் அங்கே போயிருக்கேன், நிறையா தடவை போயிருக்கேன். கும்பிடத்துக்கு போகல. ஏன்னா கன்னியாகுமரியில் வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் ப்ரோக்ராமுக்கு கன்னியாகுமரி என்னுடைய இன்சார்ஜாக இருந்து அடிக்கடி போகும்போது அது ஒரு அந்த பட அந்த போட்டில் போகிறதெல்லாம் ஒரு குஷி, அதுக்காக போவேன். அந்த சிலை பிரமாதமாக இருக்கும், விவேகானந்தர் சிலை பிரமாதமாக இருக்கும். அப்போ தான் வள்ளுவர் சிலை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வச்சுக்கிட்டு இருந்த டைம் நான் போயிட்டேன். அந்த இதில் அந்த இடத்துல தியானம் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு நீங்கள் எதிர்பார்த்ததை விட எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இந்த தியானத்தில் நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு. அதை தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கேதார்நாத் அங்கெல்லாம் போய் பிரயோஜனம் இல்லை, இங்கே போய் நீ பண்ணினா தான் உன்னுடைய டென்ஷனுக்கு இந்த மனநிலை பாதிப்பை சரி பண்ணால் இங்கே தான் போகணும்னு மருத்துவர்கள் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் அவர் வந்திருக்கிறாரு. அதனால் வைத்தியத்துக்காக வந்திருக்கிறவர் வந்து நம்ம குறை சொல்கிறது தப்புங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அவர் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த மனநிலை சரியாகிறதுக்கு இது ஒரு வழி. அவர் இருக்கட்டும், ஒரு நாள் இல்லை. தேர்தல் முடிவுகள் வேறு ஏதாவது ஏடா கூடமா வந்ததுன்னா அது வேறு அவரை அதிகப்படுத்தும். அதனால் அவர் வந்து கன்னியாகுமரியிலே ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம் தங்கி இருந்தாருன்னா பெட்டர். என்ன வேலை இருக்க போகுது? ஒரு வேளை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நேர்மையாக நடந்ததுன்னா ஒரு வேலையும் இல்லை, பேசாமல் தான் நடக்க போகிறாரு. ஒரு மாதம் அங்கே இருந்து கொஞ்சம் மனநிலையெல்லாம் சரியான அப்புறம் போனால் கூட நல்லது. அப்படி தான் நான் பார்க்குறேன். அதுக்கு வந்து எதிர்கட்சிகளை எதிர்ப்பு தெரிவிக்கிறத நான் ஏற்றுக்கல. ஒரு மனிதாபிமானத்தோட பாருங்கள். மனநிலைக்கு பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து வைத்தியத்துக்காக வர்றாரு, அதை ஏன் எதிர்த்து பேசுகிறீங்க? அவரை பார்க்க வேண்டிய ஆயிரம் இருந்தால் நமக்கு ஒரு 2 முறை பிரதம மந்திரியாக இருந்தவர், ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்தவர், அவர் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காருன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் அவரை பார்த்துக்கணும். ஆக வைத்தியத்துக்காக வந்திருக்கிறவர் வந்து எதுக்கிறது வந்து அரசியல் பண்ணுறதுங்கிறது எனக்கு மனசுக்கு ஏற்றுக்கல.
இப்போ தியானத்துக்கு அவர் எடுத்த இடம் வந்து சரியான இடம்.
அது மருத்துவர்கள் நல்ல இடத்த சொல்லியிருக்கிறாங்க. எதிர்பார்த்ததை விட அதில் எஃபெக்ட் நல்லாயிருக்கு. அதனால் அவர் வந்து சீக்கிரம் குணமாகறதுக்கு அது ஒரு நல்ல வழி. அதனால் நல்ல இடம். அதனால் ஒரு மருத்துவருங்கிற முறையில் அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறது நல்லது. ஏன்னா ஏடா கூடமாக நாளா நீங்கள் ரிசல்ட் வேறு மாதிரி வந்ததுன்னா அது வேறு அவரை இன்னும் ரொம்ப பாதிச்சதுன்னா அந்த சமயத்தில் ஆயிரம் இருந்தாலும் நம்ம பழைய பிரதம மந்திரி, அதை நம்ம பார்த்துக்க வேண்டியது ரொம்ப பொறுப்பு.
இல்லை, இப்போ இவர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வர மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் என்னென்னா, இதுக்கு முன்னாடியான தேர்தல்லையுமே 2019லையுமே கூட அவர் வந்து இது மாதிரி கேதார்நாத்தில் குகையில் போயிட்டு தியானம் இருந்ததெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். ஸோ இது எப்படி ஒரு ஒரு தேர்தலின் முடிவுகளை
அந்த குகை பார்த்தீங்கன்னா இவருக்காக செஞ்சு வச்ச குகை மாதிரி இருந்தது. அவர் ஏர் கண்டிஷன் பண்ணி லைட்டெல்லாம் போட்டு அது ஒரு குகைன்னு இவங்க சொல்லி தான் நமக்கு தெரிஞ்சு. அது பார்த்தாக்கா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு ரூம் மாதிரி தான் இருந்தது. அதில் போய் அவர் என்ன மெடிடேஷன் பண்ண முடியும்? அதை சும்மா ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிட்டார் கேதார்நாத் போகிறதுக்கு ஒரு சான்ஸ். பட் இப்போ வர்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த விவேகானந்தர் மண்டபத்துக்கு போனீங்கன்னா தெரியும் அது எவ்வளோ ஒரு பெரிய அமைதியை கொடுக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் அவர் வந்து இந்த தடவை வந்திருக்கிறது வந்து அப்போவெல்லாம் வந்து வெற்றி பெற்றுவோங்கிற நம்பிக்கையில் வந்தார். இந்த தடவை பல்வேறு வகையான சூழ்நிலைகள் அவருக்கு எல்லாமே எதிராக இருக்குது. தேர்தல் கமிஷனரும் தேர்தல் ஆணையரை தவிர வேறு யாருமே அவரை சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. தேர்தல் ஆணையம் வந்து நேர்மையாக நடந்ததுன்னா அவருடைய கதி என்னங்கிறது இன்றைக்கே நம்ம சொல்லிடலாம். அரசியல் ரீதியாக இப்போவே நம்ம சொல்லிடலாம். அதனுடைய டென்ஷன் தான் அவருக்கு இன்னும். இப்போ அவருடைய பேச்சுக்கள்லாம் அப்போ வந்து நீங்கள் கேதார்நாத்தில் அட்மிட் ஆனபோது அவருடைய பேச்சுக்கள்லாம் தெளிவாக இருந்தது. இப்போ நீங்கள் சமீப காலமாக ஒரு 2-3 மாதமாக அவருடைய பேச்சுக்கள் எப்படி இருக்குது? ஏதாவது ஒரு அறிவு சார்ந்த பேச்சுக்களாக இருக்குதா? மனநிலை பயங்கரமாக குழம்பி சாதாரண பச்சை குழந்தை கூட சொல்கிற அவருக்கு என்ன ஆச்சு, அவர் ஏன் இப்படி பேசுகிறாருங்கிற மாதிரி அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுக்கள்லாம் இருந்தது. இப்போ முஸ்லீம் இந்து பெண்களுடைய தாலி அறுத்து முஸ்லீம்களை கொடுத்துருவாங்க, தமிழா வந்து திருடன், என்னென்னவோ பேச ஆரம்பிச்சிட்டார்ல. ஒரு பெதற்றலுடைய உச்சத்துக்குள்ள போயிட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இன்றைக்கி வந்திருக்கிற இது வந்து மருத்துவத்துக்காக வந்திருக்கிறார். அதனால் அவரை எதிர்கட்சிகள் கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு அதை அணுகி அது பார்க்கறது நல்லதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஒரு மருத்துவன்ற முறையில் இதை நான் சொல்கிறேன்.
இந்த தியானத்தை வந்து தியானமாக பார்த்துட்டு எந்த ஒரு அரசியல் நோக்கம் இல்லை,
ஒரு மருத்துவமாக பாருங்க. மெடிடேஷனுங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங், மனநல ஆலோசனையில் மெடிடேஷன் ஒன்று. அதனால் யோகாக்காரங்களும் சொல்லுவாங்க, இந்த யோகா பண்ணிங்கன்னா அந்த மன அமைதி வரும். அது அது பலன் கிடைக்குதோ இல்லையோ அது வேறு. இதெல்லாம் வந்து சில முறைகள். அந்த முறைகளில் வந்து இன்னைக்கு அவருக்கு இருக்கிற மன அழுத்தத்துக்கு இது ஒரு மருத்துவ முறை, மனநல ஆலோசனை. அதை அவர் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. அதை வந்து நம்ம வந்து மனிதாபிமானத்தோடு அணுகணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள், ஒரு மருத்துவராக என்னுடைய வேண்டுகோள்.
இந்த பயணத்தை வந்து ஒரு மைண்ட் ரிலீஃப்காக அவர் வராரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம அதை விட்டுறணும். ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் வந்து இடஒதுக்கீடை பற்றி பேசியிருக்கிறாரு, மதவாத பேச்சுக்கள் எல்லாம் பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து வாக்கா மாறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த விஷயங்கள்
வாக்கா மாறுறதா இருந்தாக்கா அவங்களுக்கு வாக்கு எப்படி மாறுதுங்கிறது இப்போ தான் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த இவங்க வந்ததுலேருந்தே தேர்தல் வந்து நேர்மையாக நடக்கலைங்கிறதுக்கு பல்வேறு வகையான ஆதாரங்கள் இப்போ கிடைச்சி போச்சு. இதை வந்து முதல்ல இருந்து கத்திக்கிட்டு இருந்தது என்ன மாதிரி சில பேர் தான் கத்திக்கிட்டு இருந்து, யாரப்போ வந்து சட்டை போடல என்னை வந்து மென்டல்னாலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி தான் போயிட்டு இருந்தது. நான் ஐயநாதன் சார் நான் 2 பேர் தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிக அதிகமாக பேசணும். அப்புறம் பார்த்தா எங்களுக்கே தெரியாமல் திருமாவளவன் அவர்கள் வந்து இது ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்து போராட்டமெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்திருக்காரு. அவன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அகில இந்தியாவிலையும் அதை பற்றி பேசுகிறாங்க. கபில் சிபல் வந்து ஒரு இதே கொடுத்துட்டார், ஒரு லிஸ்ட்டே கொடுத்துட்டாரு. வாக்கு எந்திரத்தில் எப்படி எப்படியெல்லாம் தில்லுமுல்லு பண்ணலாம், அது எப்படியெல்லாம் ஏஜெண்ட்டாக இருக்கும் வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட்டே கொடுத்துருக்காரு. என்ன ஃப்ராடு பண்ணாங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம், சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு 20-25 லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு. ஆக உலகம் முழுவதும் ஐநா சபையே சொல்லுது, இந்தியாவில் நடக்கிற தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி தெரியல, அது நிறையா ஃப்ராட் நடக்கிற மாதிரி தெரியுதுன்னு அவங்களே சொல்கிறாங்களே. ஸோ உலகம் முழுவதிலும் இது தெரிஞ்சு போன ஒரு விஷயம். அதனால் நீங்கள் சொல்கிறீங்களா இந்த இடஒதுக்கீடு அது இது எது பேசுறதுனால அவர் வந்து ஏதோ இப்போ தேர்தல் பிரச்சாரம் ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு ஒழிய அது மூலமாக தனக்கு வாக்குகள் கிடைக்கணும்னு அவர் பேசலை. வாக்குகள் கிடைக்கிறதா இருந்தாக்கா ஒரு ஓட்டு கூட விடக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் நினைப்பான்.
போகிற வரவெல்லாம் பிடிச்சிக்கிட்டு நீ என் கட்சிக்காரன் தான் சொல்லி கட்டி அணைச்சிக்க தான் பார்ப்பான். துவேஷ அரசியல் பேச மாட்டான். துவேஷ அரசியலை வந்து அப்புறம் வச்சுக்குவோம், முதல்ல எலெக்ஷனில் ஜெயிப்பவங்க தான் பார்ப்பாங்க. ஒரு அரசியல் வெற்றி வேணும்னா அப்படி தான் இருப்பாங்க. அதை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மேலேயும் ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மேலேயும் வாயில் வந்த வார்த்தையெல்லாம் பேசி தமிழனை திருடன்லாம் சொல்லிவிட்டு இப்போ ஒரு ஆள் போகிறாருன்னா அவர் மனநிலை சரியாக இருந்தாக்க, ஒரு அரசியல் ரீதியான பார்வையாக இருந்தாக்க அப்படிலாம் பேசியிருப்பார் அவர். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் மனநிலை சரியில்லைங்கிறதுக்கான முடிவுக்கு நம்ம வர்றதுக்கு காரணம். ஒரு சாதாரண ஒரு முதன் முதலாக அரசியலுக்கு வர்றவங்க கூட தன்னுடைய விரோதின்னு தெரிஞ்சால் கூட அவங்ககிட்டையும் போய் ஓட்டு கேட்டு தான் வாங்குறத பார்க்குறவங்க தான் அரசியல்வாதி. திமுக காரனாக இருப்பான், அவன் அதிமுக காரங்கிட்டையும் ஓட்டு கேட்பான். அதிமுக காரனாக இருப்பான், அவன் திமுக காரங்கிட்டையும் ஓட்டு கேட்பான். அதுதான் அரசியல். அப்படி தான் போகணும். நீங்கள் அதிமுகவில் இருந்துக்கிட்டு அதிமுக காரனையும் ஏற்று பேசிவிட்டு அதிமுக ஓட்டு போடக்கூடிய ஒரு சில கூட்டணியில் இருக்கிற கட்சியும் சேர்த்து ஏற்று பேசிவிட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சரியா இல்லை, இல்லை உங்கள் அபரிமிதமான ஆதரவு உங்களுக்கு இருக்குது ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஐயா, ஒரு அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் ஞான சூன்யம் கூட இந்த மாதிரி பேச மாட்டோம். 2 வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்து ரெண்டு தடவை பிரைம் மினிஸ்டராக இருந்த ஒருத்தர் தேர்தல் சமயத்தில் இந்த மாதிரி மற்ற மக்களை, மற்ற இனத்து மக்களை எல்லாம் அப்படியே பகைச்சிக்கிற மாதிரி பேசுகிறாருன்னா யாருமே சொல்லுவாங்க அவர் மனநிலை என்னாச்சு. ஒரு சின்ன உதாரணம் ஒன்று, இது அந்த காலத்து உதாரணம் ஒன்று கொடுக்குறோன்னாக்கா, ரோம் பற்றி எரியுது. ரோமனுடைய தலைவனாக அந்த அன்றைக்கி இருந்த சீசராக இருந்தவன் நீரோ மன்னன். என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல. ரோம் பற்றிக்கிட்டு எரியுது, அழிய போகுது ரோம். அவன் ஃபிடில் நல்லா வயலின் வாசிப்பான். வயலின் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தான். மன அழுத்தத்தின் உச்சம், அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வயலின் வாசிக்கிறான். அதுதான் சொல்லுவாங்க அந்த காலத்தில், when Rome was burning, Nero was fiddling அப்படிப்பாங்க. ரோம் பற்றி எரியும் போது நீரோ வயலின் வாசித்தான். அதே மாதிரி கட்சி பற்றிக்கிட்டு எரியும் போது மோடி தியானத்துக்கு வர்றாருன்னு போது மன அழுத்தம், மன அழுத்தம் தான்.
அது இப்போ கடைசி கட்ட தேர்தல் முடிவடையும் போது இவர் இந்தியாவோட கடை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லக்கூடிய கன்னியாகுமரி கடைசியாக அங்கே வந்து தியானம் பண்ணிட்டு போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் வந்து நிலவுது. அப்படிதானா?
இல்லை, அதாவது கன்னியாகுமரியில் உங்களுக்கு இன்னொரு இது என்னன்னாக்கா, லேண்ட்ஸ் எண்டுங்கிறான் இந்த பகுதியில்.
அதே மாதிரி ஆப்பிரிக்கா இதை விட அதிகமாக இருக்குது. அங்கே இன்னும் கீழே வருது ஆஸ்திரேலியா, அது ஆப்பிரிக்கா. அதை விட கீழே போகிறதும் தென் அமெரிக்கா, படகோனியா நாடு ஏறத்தாழ தென் துருவத்துக்கே போயிடுது. அந்த அளவுக்கு அந்த இது போகுது. அதுதான் பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ் எண்ட். இந்த பகுதியில் லேண்ட்ஸ் எண்டுங்கிறது கன்னியாகுமரி தான். அதுக்கப்புறம் வெறும் கடல். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சின்ன சின்ன டீகோ கார்சியா போன்ற சின்ன சின்ன சில சின்ன தீவுகள் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தென் துருவம் தான் இருக்குது, அண்டார்டிகா வந்துடுது. அதனால் அந்த வழியில் பார்த்தீங்கன்னாக்கா பிரதானமான நிலப்பகுதி இருக்கக்கூடிய இடமா இருக்கிறது கன்னியாகுமரி தான். அதனால தான் அந்த இடத்த வந்து லேண்ட்ஸ் எண்டுங்கிறான். அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கடலும் சங்கமிக்கிற இடம். அதை அப்படியே பார்த்துக்கிட்டுனாவே ஒரு அமைதி கிடைக்கும். அதனால தான் பல பேர் அங்கே வந்து விவேகானந்தர் வங்காளத்தை சேர்ந்த அரசாமி தேடிக்கிட்டு இங்கே வந்து கும்பிட்டாருங்கிறது உண்மையாக பொய்யாங்கிறது வேற பல இது. இன்னொரு கதை ஒன்று விடுவாங்க, ராமர் பாதம் ஒன்று இருக்குதும்பாங்க. அது ஒன்று தெரியுமா உங்களுக்கு?
ராமேஸ்வரம்.
அந்த காலடியை வச்சு அதுக்கு மேலே கண்ணாடி போட்டு அது ராமருடைய பாதம் ஒன்றுவாங்க. ராமர் என்னத்து கன்னியாகுமரிக்கு வந்தாருன்னு யாருக்குமே புரியல. அவர் ராமேஸ்வரத்துக்கு வந்தார், அதுக்கப்புறம் இலங்கைக்கு போகிறதுக்கு இது கன்னியாகுமரி வந்து பிரயோஜனம் இல்லை. கன்னியாகுமரி இந்த பக்கம் போயிடுது, இலங்கை அந்த பக்கம் போயிடுது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நிறைய கதைகள் உலாவிக்கிட்டு இருக்கும். இந்த ஜீசஸ் வந்தாருங்கிற ஒரு கதை கூட உண்டு. வந்திருக்கலாம். ஏன்னா ஜீசஸ் வந்திருக்க முடியாது, சென்ட் தாமஸ் வந்திருக்கலாம், தாமஸ் வந்திருக்கலாம். ஏன்னா அவர் வந்து கொச்சியில் தான் இறங்குறாரு. கொச்சியிலேருந்து இங்கே பரங்கிமலை வர்றதுக்கு முன்னாடி கன்னியாகுமரி வழியாக வந்திருக்கலாம், வந்து இப்படி வந்திருக்கலாம். அது வேணால் பாசிபிலிட்டிஸ் இருந்தது. இதெல்லாம் வச்சு நீங்கள் பார்க்கும்போது ஒரு அந்த கன்னியாகுமரி ஒரு நல்ல மன அமைதிக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடமா அதை நீங்கள் வச்சுக்கலாம்.
அதாவது இப்போ விவேகானந்தர் பார்வைன்றது வந்து இப்போ விவேகானந்தர் அங்கே வந்து தியானம் செய்யும் பொழுது அங்கே ஒரு அந்த அவரோட ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையாக இருந்தது அந்த இடம் அப்படின்லாம் கூட சொல்லப்படுது. அது மாதிரி இப்போ பிரதமர் மோடி அவர்களுக்கு நடக்குமா?
அதுக்கெல்லாம் எதுவுமே ஆதாரமே இல்லைன்றாங்க. அதை விட்டுருங்க. விவேகானந்தர் அங்கே வந்தாராங்கிறதே ஒரு கேள்விக்குறிங்க, அது வேற விஷயம். விவேகானந்தர் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதை பார்த்தா இவர் அந்த விவேகானந்தர் பாறைக்கு மோடி போகிறதே தப்பு. இந்த பக்தி வேஷம் போடுறவங்களாம் எப்படியெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணுவான்னு சொல்லி தான் எடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா, விவேகானந்தர் பேச்செல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் நாத்திகவாதம் தான் பேசியிருக்கிறார். அதிகமாக வந்து இந்து மதத்தினுடைய போலித்தனம், போலி இந்துத்துவ சாமிகளை பற்றி தான் அவர் நிறைய திட்டியிருக்கிறார். அதையெல்லாம் படித்து பார்த்தா அது மோடியை பற்றி பேசுகிற மாதிரியே இருக்கும், அல்லது RSS பற்றி பேசுகிற மாதிரியே இருக்கும். இந்துத்துவான்னு பேசுகிறவங்களாம் இந்த மாதிரிலாம் பேசுகிறவங்களாம் இந்துத்துவான்னு சொன்னால் உதங்கிடான்னு இருக்கார். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு பகுத்தறிவாதியாக இருந்திருக்கிறார். அவர் இடத்துல போய் இவர் கும்பிட போகிறாருனாக்கா அது பொருத்தம் இல்லாமல் இருக்குது. அது அவருக்கு தெரிஞ்சிருக்க மாட்டேன். ரெண்டாவது மோடிக்கு என்ன தெரியுது?
அவர் படிச்சிருக்காரா இல்லையா, என்ன அவருடைய படிப்பு என்னங்கிறதே யாருக்கும் தெரியாது. பல விஷயங்களை அவரை பொறுத்தவரையிலும் அந்தரங்கம் தான். எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அடுத்தாப்படி மர்மம் நிறைந்த ஒரு தலைவர் ஒருத்தர் இந்தியாவில் இருந்தாருன்னா அது மோடி அவர்கள் தான். அவர் கல்யாணம் ஆச்சா இல்லையா, அவர் பொண்டாட்டி என்ன ஆச்சு, அவங்க அம்மா என்ன ஆச்சு, அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் யார் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி அவங்க என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க, என்னவா இருந்தாங்க, அவங்க அப்பா என்ன பண்ணார், இவர் என்ன பண்ணார், இவர் என்ன ரெண்டு தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்தவர்களும் அவர் கல்யாணம் ஆன விஷயம் யாருக்குமே தெரியாது. அவ்வளோ தூரத்து விஷயங்களை மறைச்சவர் அவர். பிரதம மந்திரி நிற்கும் போது தானே யசோதா பெண்ணுங்கிற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாருங்கிறது அப்புறம் தானே தெரிஞ்சுது. கேட்டால் நான் சின்ன பையனாக இருக்கும்போது கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணியிருந்தாங்க அது பால்ய விவாகம் பண்ணதா அந்த குற்றச்சாட்டு இருக்குது. அவங்க அப்பாவையும் அவரையும் கைது பண்ண, அதுக்கே கைது பண்ணணும். பால்ய விவாகம் நடந்தது, சின்ன பையனாக இருக்கும்போது கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது சாரதா சட்டத்தின் அடிப்படையில் அவரை கைது பண்ணணும். இவ்வளவு குற்றவாளி, இவ்வளவு கிரைம் ரேட் அவருக்கு இருக்குது. ஸோ விவேகானந்தர் பாறைக்கு போகிறது என்னுடைய மருத்துவ ரீதியில் நான் சொல்கிறது வந்து அவர் மன அழுத்தம் தாங்க முடியாமல் அங்கே வந்திருக்கிறாரு. மனநல மருத்துவர்கள் இந்த ஆலோசனை கொடுத்துருக்காங்க, அங்கே போய் மெடிடேஷன் பண்ணுங்க உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க, வந்திருக்கிறாங்க. அப்படித்தான் நான் அவரை பார்க்குறேன்.
இப்போ வந்து அவர் இந்த தியானத்துக்கு போகும்பொழுது கேமரா அதெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தேஜஸ்வி அதை வந்து விமர்சிச்சிருக்கிறாரு. நீங்கள் வந்து தியானத்துக்கு போகிறீங்கன்னா தியானம் மட்டும் பண்ணிட்டு வந்துருங்க, ஷூட்டிங்லாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து போயிருக்கு. இது மாதிரி பல பேர் வந்து தமிழ்நாட்டில இருந்தும் பேசியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தியானம் பண்ணுறது உண்மையாக இருந்ததுனாக்கா எதுக்கு படம் எடுக்கணும்? ஆக அது விளம்பரத்துக்கு பண்ணுறாருன்னு தெரியுது, அதை வச்சு விளம்பரம் பண்ணுறாங்கன்னு தெரியுது. அப்போ அது நம்ம மாதிரி அல்ப ஆத்மாக்களுக்கே தெரியுதுன்னா அது கடவுளுக்கு தெரியாதா? இந்த ஆள் ஒரு ஃப்ராடு, இப்போ கேமரா வச்சுக்கிட்டு கும்பிடுறான் அப்படின்னும் போது தெரியாதா? அப்பயே சொன்னாங்க, அவங்க அம்மாவை பார்க்கும்போது கூட கேமரா தூக்கிட்டு போனார். அம்மாவை சந்திக்க போகும்போது கூட கேமராமேனோட போகிற ஒரே ஆளுங்கிற பேர் அவருக்கு உண்டு. அப்புறம் ஏற்கனவே நம்ம நிறையா தடவை பார்த்துருக்கோம், மகாபலிபுரத்தில் குப்பை பொறுக்கிற மாதிரி, அதாவது மக்கள் நலத்தில் அவ்வளோ அக்கறை இருக்கிறதா காட்டுறதுக்காக எடுத்தது. குப்பை எப்படி போட்டாங்கங்கிறதையும் படம் எடுத்து அதையும் சேர்த்து போட்டாங்க. இவர் குப்பை ஆடுறதை காட்டியிருந்தா அதோடு விட்டுருக்கணும். அவங்க அந்த விளம்பர ஏஜென்ட்டு அந்த குப்பையை எப்படி முதல்ல நாங்கள் போட்டு கேமராவில் எப்படி செட் பண்ணுவாங்க அதையும் ஃபோட்டோ எடுத்து அதையும் காட்டிவிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு தடவையும் அப்படி. அதே மாதிரி தான் அந்த இராணுவ வீரர்களுக்கு தாக்கப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் அடிப்பட்ட இராணுவ வீரர்களை போய் மருத்துவமனையில் பார்க்கும்போது அத்தனை இராணுவ வீரரும் என்னமோ 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து கேமரா டான்ஸ் பார்க்குற மாதிரி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. இவர் வந்து அப்படியே வீரர்கள், அடிப்பட்ட வீரர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறாருன்னு போட்டாங்க. சிரியோ சிரி சிரிச்சாங்க, டிவி ஓடுது, ஜாம் ஜாம்னு உட்காந்து. இது மாதிரி பல விஷயங்கள் பேக் ஃபயராக இருக்குது. அதே தான் இப்போ அவர் பண்ணுறாரு. தியானம் பண்ணுறதுக்கு போகிறவங்க சுற்றி எல்லாம் அமைதியாக இருக்கணுங்கிறதா. ஏன் விவேகானந்தர் ராக்கு போகிறீங்க? சினிமாவெல்லாம் எடுக்கிறதா இருந்தாக்கா இங்கே வந்தாக்க வாகினி ஸ்டுடியோ, விஜயா ஸ்டுடியோலாம் இன்னும் இருக்குது இல்லை. இல்லாட்டி இந்த டிவி ஸ்டுடியோஸ் எவ்வளோ இருக்குது, அங்கே எங்கேயோ வந்து ஷூட்டிங் எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே. உங்களுக்கு வேண்டியது பப்ளிசிட்டின்னா அதுக்கு எவ்வளோ தூரம் வர்றீங்க? ஒரு கிராஃபிக்கில் பண்ணாக்கா விவேகானந்தர் ராக்கில் உட்காந்துக்கிற மாதிரி ஒரு கிராஃபிக்கில் பண்ணால் இன்றைக்கி அப்படி வரக்கூட வேண்டியது இல்லை, எடுத்து போட்டு போக வேண்டியது தான். இந்த டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்துருக்குது. அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் இன்னும் திரேதா யுகத்தில் இருக்கிறாரு. ராமருக்கு கோயில் கட்டிக்கிட்டு வில்லம்பு தூக்கிட்டு சுற்றுற ஆள். இன்றைக்கி டிஜிட்டலில் வந்து உன் வீட்டில் உட்காந்துக்கிட்டே விவேகானந்தர் ராக்கில் நீ விவேகானந்தர் பாறையில் நீ மெடிடேஷன் பண்ண மாதிரி படமெல்லாம் எடுத்துடலாம். ரொம்ப சுலபம். கிராஃபிக் ஆளுங்களை கூப்பிடுங்க, உங்களுக்கு தேவையானது பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ பிரதமர் மோடி அவர்கள் கூட முன்னாடியே பேசியிருந்தார், நான் வந்து கடவுளின் தூதர், அந்த ரேஞ்சுக்கு அவர் பேசிட்டு இப்போ கடவுள்கிட்ட போய் தியானம் பண்ணுறதெல்லாம் வந்து எதற்காக நினைக்கிறீங்க? இப்போ அரசியலில் வெற்றி பெறணும் அப்படின்னா அது தேவைப்படாது.
கடவுளே தனக்குத்தானே இப்போ அர்ச்சனை பண்ணிக்கிறார், தனக்குத்தானே பிரேயர் பண்ணிக்கிறார். கடவுள் அவதாரம் என்னத்துக்கு இதெல்லாம் பண்ணணும்? தேவையில்லை. மக்களுடைய வாக்குகளை கேட்க வேண்டிய அவசியம் இல்லையா? கடவுளின் அவதாரம் அப்படியே வந்து அந்த சிம்மாசனத்தில் அப்படியே உட்காந்துடலாமே. ஒரு கடவுளாக இருக்கவர் உலகத்தையே ஆளலாமே, என்னத்துக்கு இந்தியாவை ஆளணும்? கடவுளுக்கு கீழே தானே உலகம். அகில உலகத்துக்கு நான் தான் தலைவன் சொல்லிட்டு போகலாமே. கடவுள் அவதாரம்னு ஆகிட்டேன். ஆனால் வேடிக்கை பார்த்தீங்கன்னா நாயன்மார்களாகட்டும், ஆழ்வார்களாகட்டும், இது அவதாரங்களாகட்டும், எல்லாம் இந்தியாவுக்குள்ளார தான் நடந்திருக்கு. ஒரு தடவை கூட பெருமாளோ சிவனோ பக்கத்து ஊரில் இருக்கிற எந்த ஊருக்கும் போகல. எல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவதாரம் எல்லாமே வந்து தென்னாட்டுக்குள்ளாரே நடந்திருக்கு. நாயன்மார்கள் பூரா தென்னாட்டுக்குள்ளாரே இருந்திருக்காங்க. அது எப்படி இதெல்லாம் ஒன்றும் புரியலப்பா. ஏன் இங்கிலாந்தில் ஏன் ஒன்றும் நடக்கலை? ஏன் ரஷ்யாவில் ஒரு கடவுள் கூட அவதாரம் எடுக்கலை? இதெல்லாம் கேட்கறதுக்கு, இதெல்லாம் கேட்டாக்கா தப்பாக போய்டாத, விட்டுருங்க. இது சில நம்பிக்கைகள் சொல்லுவாங்க, சில அதிசயங்கள், சில இதெல்லாம். அதுக்கெல்லாம் இப்போ இவர் கொஞ்சம் யோசிச்சாருனாக்கா இவர் வந்து கன்னியாகுமரிக்கு வர வேண்டியதே இல்லை. கிராஃபிக்கில் போட்டு பிரமாதமாக விவேகானந்தர் ராக்குகளை உட்காந்து பண்ணுற மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரே நிமிஷத்தில் முடிஞ்சிடும், வர வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாவது, கடவுள் அவதாரத்துக்கு என்னத்துக்கு இதெல்லாம்? ஏ அல்ப ஆத்மாக்களே, உங்களை ரட்சிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். ஆகவே நான் நாளை முதல் இந்த நாட்டினுடைய நிர்வாகத்தையும் இந்த உலகத்தினுடைய பரிபாலனத்தையும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், உங்களை ரட்சிக்க வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து உட்காந்துட வேண்டியதான். இதுக்கு என்னத்துக்கு எலெக்ஷனு, இதுக்கு என்னத்துக்கு ஓட்டிங்கு, என்னத்துக்கு இதெல்லாம்?
இப்போ மோடி அவர்கள் ஒரு பக்கம் இந்த மாதிரியான பயணங்கள்லாம் மேற்கொள்றாரு, தியானம்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து திருமயம் போகிறது, திருப்பதி போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் அவரும் வந்து நிறைய பூஜைகள் எல்லாம் கலந்துக்கிறதெல்லாம் செய்தியாக வருது. இது எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு என்னமோ ஒரு சந்தேகமாக தட்டுது.
இவர் தியானம் பண்ணி அமித்ஷா ஒழிக்கிறதுக்காக இவர் தியானம் பண்றாரா? இவர் மோடி ஒழிக்கிறதுக்காக இவர் இப்போ அதே நேரத்தில் என்னத்துக்கு இவர் இந்த பக்கம் போறாரு? மோடி என்னென்ன கேட்குறாரோ அதெல்லாம் நிறைவேற்றாம அவருக்கு பதிலாக என்ன பிரதம மந்திரி ஆக்கிட்டுன்னு சொல்லிட்டு இவர் கும்பிடுறாரா? அமித்ஷா என்ன கவுத்த பார்க்குறாரு விட்றாதே அப்படின்னு சொல்லி இவர் தியானம் பண்ணுறாரா? இவங்களும் கூட நடக்கிற போட்டி புரியல. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போகலாம்ல, ஏன் தனித்தனியாக போகிறாங்க? கட்சி வெற்றி பெறணும்னு நினச்சா ரெண்டு பேரும் ஒன்றா போக வேண்டியது தானே. அதான் எனக்கு என்ன படுதுன்னா, அவரை கவுத்துறதுக்கு இவரும் இவரை கவுத்துறதுக்கு அவரும் கடவுள்களை பார்த்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. ஆக பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.